உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஒருத்தவங்களோட அந்த ஜாதகத்தை வச்சே ஒட்டுமொத்த குடும்பமும் பலன் வந்து சொல்ல முடியுமா நம்மளால?
சூரியனை வச்சு உங்க அப்பாவை பத்தி சொல்ல முடியும், சந்திரனை வச்சு அம்மாவுக்கு சொல்ல முடியும். சொல்ல முடியாத விஷயமே ஜோதிடத்துல கிடையவே கிடையாது.
ம்.
ஆணித்தரமா சொல்ல முடியும். ஆனா இதுக்கு அப்பாற்பட்டு ஒரு விஷயம் இருக்கு.
கல்யாணம் அப்படின்னு ஆரம்பிச்சுட்டாங்கன்னா அந்த பொருத்தம் பாக்குறதுக்கு தான் மெயினா வந்து பண்ணுவாங்க. அந்த பொருத்தமே பாத்தீங்கன்னா அந்த 10 பொருத்தம் பாத்துட்டு இருந்தாங்க. இப்ப அதுலயும் வந்துட்டு 5 பொருத்தம் இருந்தா போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க.
நாலாம் இடத்தை பார்ப்பது என்பது அவனுடைய சுகம், சந்தோஷம். அந்த இடத்துல அவன் கற்போட ஒழுக்கமாக ஒரு ஆணோ பெண்ணோ இருப்பானா. 11ஆம் இடத்தை பார்த்தாவே அந்த பையனுக்கு ரகசிய தொடர்பு இருக்கா இல்லை இரண்டாவது மனைவி அமையுமா என்பதை நிச்சயமாக கூற முடியும்.
ம். ஒரு வீடு கட்ட போறாங்க அப்படின்னா யாரோட ஜாதகம் பார்த்தா அது சிறப்பா இருக்கும்?
அப்பா அம்மா ரெண்டு பேருமே நியூட்ரலா கலந்து முடிவு பண்ணி எடுக்கிற முடிவு இருக்குது.
ம், ம், ம்.
இந்த ரெண்டு பேர்ல யாரோட ஜாதகம் வந்து வலிமையா வேலை செய்தோ அவங்களோட ஜாதகம் தான் வந்து அந்த குடும்பத்தையே வந்து இயக்கும்.
சொல்றாங்க சூப்பர் ஸ்டார் வந்துட்டு அதே டைம்ல தான் நானும் பிறந்தேன் அப்படின்னா ஏன் எனக்கான பலன் அது கிடைக்கல அப்படிங்கிறது தான்.
உன்னுடைய பாவ புண்ணியங்கள் மட்டும்தான் உன்னை அடுத்த பிறவிக்கு கொண்டு சென்று அங்கே உன்னுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையில் புண்ணியங்களை நீ அதிகமாக செய்திருந்தால் அந்த பலன்களை நீ அனுபவிப்பாய்.
என்னதான் வந்து வீட்டுல அரேஞ்ச் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சாலும் லவ் மேரேஜா இருந்தாலும் கூட கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது இன்னும் இருந்துகிட்டு தான் இருக்கு. ரெண்டு பேருக்குள்ள இந்த புரிதல் அப்படிங்கிறது இல்ல. அவங்களுக்கு அந்த ஒற்றுமையா இருக்கிறதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் சொல்ல முடியுமா?
செவ்வாய் வந்து எப்ப சுக்கிரன் கூட சம்பந்தப்படுதோ அப்ப வந்து பிரிந்த கணவன் மனைவியை வந்து சேர்த்து வைக்க முயற்சி பண்ணும்போது 100க்கு 200% அது வெற்றி தரும். செவ்வாய்க்கிழமை சுக்கிர ஓரையில விநாயகர் வழிபாடு பண்ணணும். கேதுதான் வந்து தடையை நீக்கிறவர். வெள்ளிக்கிழமை செவ்வாய் ஓரையில துர்க்கையை வழிபடணும். கணவன் மனைவி ஒற்றுமை மேம்படும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் பல பதிவுகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த விதத்துல இன்னைக்கு நம்ம ஸ்டூடியோல நம்மிடையே இணைஞ்சிருக்காங்க ஜோதிடர் பரணிதரன் மற்றும் ஆனந்தி மேம். ஸோ முதல்ல அவங்களை வந்து welcome பண்ணிடலாம். வணக்கம்.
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 பொதுவாவே வந்து குடும்பத்துல வந்து ஒரு 5 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். 5 பேருக்கும் ஒவ்வொரு விதமான ஜாதகம் இருக்கும். ஆனா ஒருத்தவங்களோட அந்த ஜாதகத்தை வச்சே ஒட்டுமொத்த குடும்பமும் பலன் வந்து சொல்ல முடியுமா நம்மளால?
கண்டிப்பா சொல்ல முடியும். அதாவது சூரியன்றவர் வந்து தந்தை. அப்போ உங்களோட ஜாதகத்துல வந்து சூரியனை வச்சு உங்க அப்பாவை பத்தி சொல்ல முடியும், சந்திரனை வச்சு அம்மாவுக்கு சொல்ல முடியும்.
ம்.
இதை வேற விதமா மாத்தி சொன்னா இப்போ உங்களுக்கு வந்து நீங்க வந்து ஒரு மேச லக்னம்னு வச்சுக்கோங்க. அப்போ 9 கூடையவர் வந்து உங்களுக்கு குரு. அப்போ குரு வச்சு உங்க தந்தையோட பலனையும் சொல்ல முடியும். உங்களுக்கு 9ஆம் இடத்துல நிக்கிற கிரகத்தை வச்சு உங்க தந்தைக்கு சொல்ல முடியும். சொல்ல முடியாத விஷயமே ஜோதிடத்துல கிடையவே கிடையாது.
ம்.
ஆணித்தரமா சொல்ல முடியும். ஆனா இதுக்கு அப்பாற்பட்டு ஒரு விஷயம் இருக்கு. இப்போ உங்களோட ஜாதக ரீதியா உங்களுக்குன்னு ஒரு கர்மா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ம். ம்.
அந்த கர்மா என்னன்றதை உங்களோட தசாபுத்தி சொல்ல போகுது. அப்போ நம்மளோட தசாபுத்திக்கு தகுந்த மாதிரி நமக்கு பலன் நடக்கும். அப்போ அவங்கவுங்களோட ஜாதகம் அவங்களுக்கு வேலை செய்யும். ஆனாலும் குடும்ப நபர்களோட ஜாதகத்தை வச்சு சொல்ல முடியும்.
ஓகே. அதே போல வந்து குடும்பத்துல வந்து யாரோட ஜாதகம் பார்த்தா, ஒரு வீடு கட்ட போறாங்க அப்படின்னா யாரோட ஜாதகம் பார்த்தா அது சிறப்பா இருக்கும்?
லக்னம் யாருக்கு வலிமையா இருக்கோ அவங்கதான் வந்து இல்ல இல்ல கிடையாது.
எல்லாரோடதையும் பார்க்கணுங்கிறீங்க.
நல்லா பாருங்க, குடும்பத்துல இப்ப 4 பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
4 பேர் இருந்தாங்கன்னா ஒரு வீட்டுல வந்து அப்பா கமாண்டிங் பண்ணுவாரு, குடும்பம் வந்து ஓடும்.
ம். ம்.
சில வீட்டுல அம்மா கமாண்டிங் பண்ணுவாங்க, அப்பா சைலண்டா இருப்பாரு.
குடும்பம். அதாவது யாரு வந்து சார்ந்து செயல்படுதோ.
சில குடும்பங்கள்ல வந்து அப்பா அம்மா 2 பேருமே நியூட்ரலா கலந்து முடிவு பண்ணி எடுக்கிற முடிவும் இருக்குது.
ம். ம். ம்.
இந்த 2 பேர்ல யாரோட ஜாதகம் வந்து வலிமையா வேலை செய்தோ அவங்களோட ஜாதகம் தான் வந்து அந்த குடும்பத்தையே வந்து இயக்கும்.
இப்போ பொதுவாவே ஒரு கல்யாணம் அப்படின்னு ஆரம்பிச்சுட்டாங்கன்னா அந்த பொருத்தம் பாக்குறதுக்கு தான் மெயினா வந்து பண்ணுவாங்க. அந்த பொருத்தமே பாத்தீங்கன்னா அந்த 10 பொருத்தம் பார்த்துட்டு இருந்தாங்க. இப்ப அதுலயும் வந்துட்டு 5 பொருத்தம் இருந்தா போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. குறிப்பா இதுல வந்து 4 11ஆம் இடம் வந்து கண்டிப்பா பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. எதுக்காக சார் அது பார்க்கணும்?
நான் 2 3 விஷயம் தெளிவாக சொல்லி ஆகணுமா? ஏன்னா என்னிடம் வரவருக்கு நான் சொல்லுகின்ற ஒரு விஷயங்கள் இந்த 4ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் பார்க்க சொல்லுவேன்.
ஏன்னா பொதுவா வந்து எல்லாரும் 7ஆம் இடம் தான் பார்க்கணும்னு சொல்லுவாங்க.
இப்போ 7ஆம் இடம் களத்திரஸ்தானம், ஆனால் 4ஆம் இடம் ஒரு சூசகம் இருக்குது, 11ஆம் இடம் ஒரு சூசகம் இருக்குது.
ம்.
ஏன்னா ஒரு ஜாதகன் ஆகட்டும், என்கிட்ட மிகப்பெரிய விஐபின்னு சொல்லிக்கிறவங்களாம் அவங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து ஒரு பெரிய விஐபி இங்கே சென்னையில் அவருக்கு மிகப்பெரிய கோடீஸ்வரர் குடும்பத்துக்கு ஒரு பையன் வரான். அவர் பொண்ணுக்கு பார்க்குறாரு. நான் அடித்து சொன்னேன் ஜாதகம் வேணான்ற. ஆனால் அவர் மனைவிக்கு ஜாதகம் தெரியும்.
ம்.
அவர் சொல்றது சரிதான், இந்த பையன் வேண்டாம், அவன் கோடீஸ்வரன் கூட இருக்கட்டும், அந்த பையன் நமக்கு வேண்டாம், முடிஞ்சு போச்சுங்களா?
ம்.
இது மாதிரி நிறைய ஜாதகங்களை நான் தட்டி கழித்திருக்கிறேன். என்கிட்ட ஒரு பழக்கம் என்னன்னா, சரியா இருந்தா சரி, தவறா இருந்தா தவறு. நீ 100 ஜாதகம் காமிச்சா எனக்கு என்ன, நான் உனக்காக பேச போறதில்லை.
ம்.
அதே போல் எந்த ஒரு பெண்ணுக்காகவும் நான் பேச போவதில்லை, எந்த ஒரு ஆணுக்காகவும் பேச போவதில்லை.
ஜாதகத்துல என்ன இருக்கோ சொல்ல போறேன்.
ஜாதகம் மட்டும் தான் நான் பேசுறேன். நீ கோடி ரூபாய் கொடுத்த கூட என்னால் என்ன மாற்ற முடியாது உங்களால், சரிங்களா? நான் அமைத்து கொடுக்கின்ற வாழ்க்கை. அப்போ தாமதம்னு ஆகலாம், வாழ்க்கை கெட்டுடக்கூடாதுல்ல. இப்போ 4ஆம் இடத்தை பார்ப்பது என்பது அவனுடைய சுகம், சந்தோஷம். அந்த இடத்துல அவன் கற்போட ஒழுக்கமாக ஒரு ஆணோ பெண்ணோ இருப்பானா, இது 4ஆம் இடத்தை பார்த்தா தெரிந்து கொள்ளும்.
ம்.
First of.
ம்.
ரெண்டாவது 11ஆம் இடம். இந்த சூசகத்தை வந்து இப்போதான் சில ஜோதிடர்கள் உடைக்க ஆரம்பித்திருக்கிறார்.
ம்.
இப்போதான் உடைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன் 11 சொல்றேன்னா, இப்ப உடைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எடுத்த உடனே 11ஆம் இடம் லாபஸ்தானம், மூத்த சகோதரம், இதுதான் சொல்லிக்கிட்டு வந்தாங்க இவ்வளவு நாள். ஜோதிடமே அறிவுன்னு சொல்றாங்கல்ல. இப்ப 11ஆம் இடம் தான் இளையதாரம்.
ம்.
11ஆம் இடத்தை பார்த்தாவே அந்த பையனுக்கு ரகசிய தொடர்பு இருக்கா இல்லை இரண்டாவது மனைவி அமையுமா என்பதை நிச்சயமாக கூற முடியும்.
ம். ம். ம்.
அதே போல பெண்ணுக்கு, இந்த பெண் கணவனுக்கு துரோகம் செய்வாளா, வேற ஒன்று பழக்கம் வைத்துக் கொள்வாளா, இல்ல இன்னொரு வாழ்க்கையை அமைத்துக் கொள்வாளா.
ம்.
ஒரு பையனுக்கு வந்து ஒரு பொண்ணு கல்யாணம் பண்றான்.
ம்.
இன்னொரு பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறான். ரெண்டு மனைவி இருக்குது. அங்க அவன் யாரோட பலமா இருக்கான்னா 11ஆம் இடத்துல போய் பலமா இருக்கிறான்.
ம்.
அந்த ராசி வந்து அவனுக்கு பலமா இருக்கு. அப்போ இதெல்லாம் வைத்து பார்க்கின்ற போது முதலில்
சார், இந்த இருதார அமைப்பும்பாங்களே, அதான் நீங்க சொல்லிட்டு இருக்கிறது.
இது ஆமா இருதார அமைப்பு, இது பலதார அமைப்பு சொல்லலாம். இருதார பலதார அமைப்புன்னு சொல்லலாம் இது, புரியுங்களா?
தாரா பலன் சொல்லுவாங்களே, அது
அது தாராபலம் என்பது வேற, அது வேற, அது வேற.
தாராபலன் வேற, தாராபலன் வேற.
இது வந்து முக்கியமா பார்க்கணும். ஏன் 4 11ன்னா 4 வைத்து உன்னுடைய ஒழுக்கத்தை தீர்மானித்து சொல்ல முடியும். 11 வைத்து உனக்கு அடுத்த பெண்ணுடன் தொடர்பு ஏற்படுமா, அடுத்த ஆணுடன் தொடர்பு ஏற்படுமா, தொடர்பு ஏற்படும் என்பதை உறுதியாக சொல்ல முடியும். அப்ப வாழ்க்கை என்ன ஆகும்?
ஒண்ணும் சொல்ல முடியாது.
பெத்தவங்க மனசுக்கு என்ன ஆகும்? அதுக்காக தான் நான் உறுதியாக இதை தடுப்பேன். 4ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும்
இப்ப 4ஆம் இடத்துலயும் 11ஆம் இடத்துலயும் அசுப கிரகங்கள் இருந்தா
அசுப கிரகங்கள் இருந்தாலும் இல்லை வேற சில கிரகங்கள் இருக்கக்கூடாது.
ம்.
11ஆம் இடத்தையும் பார்க்கணும், 4ஆம் இடத்தையும் பார்க்கணும்.
ம். ம்.
இந்த இரண்டு இடத்தை வைத்துதான் அவருடைய ஒழுக்கத்தையும் அடுத்த வாழ்க்கையும் தீர்மானிக்க முடியும்.
ம். ஓகே.
நீங்க நல்லா இருப்பீங்க. என் வாழ்க்கை சொல்ற ஒரு விஷயம், ஒரு 60 வயசு ஆணா இருப்பான், 60 ஆணா இருப்பான். குரு பார்வை வரும் அவனுக்கு, குரு பார்வை வரும், 7ஆம் பார்வை வருது, 5ஆம் பார்வை ஏதோ ஒரு பார்வை வரும்.
ம்.
அந்த வயசுல போயிட்டு அவனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணோட தொடர்பு ஏற்படும்.
ம். ம்.
பெண்ணாக இருந்தால் இதுதான் நீதி, தொடர்பு ஏற்படும்.
ஓகே.
அதே பார்த்தீங்கன்னா அந்த குரு வந்து நவுந்து போவார்.
ம்.
அப்ப தொடர்பு கட்டாயிடும்.
ம்.
அப்ப என்ன இந்த வேலையெல்லாம் யார் செய்யறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அது சின்ன வயசா இருந்தாலும் சரி பெரிய வயசா இருந்தாலும் சரி, அந்த கிரகங்கள் அவருடைய காரகத்தை செய்கின்றார்கள்.
ம்.
இப்போ வந்து மீடியா நிறைய வளர்ந்து போச்சுங்க, பேப்பர்கள் நிறைய வளர்ந்து போச்சு. இப்போ என்ன தப்பு பண்ணா உடனே வெளியே வருது. ஒரு காலகட்டத்தில் இதெல்லாம் தெரியாமல் இருந்தது, இப்பொழுது தெரிய ஆரம்பித்திருக்கிறது.
ம்.
இது எல்லா காலகட்டத்திலும் நடந்து வந்த தகவல் தான் இப்ப வெளிப்படைய தெரிய ஆரம்பிச்சிருக்கு வாழ்க்கை முறைனா என்னன்னு. அப்போ இந்த விஷயங்களை நன்றாக கவனித்து மணமகனையோ மணமகளையோ தேர்வு செய்ய வேண்டும்.
ஓகே. அடுத்து உங்களுக்கு மேம், இப்போ நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த கணவன் மனைவி ஒற்றுமைக்காக நிறைய பரிகாரங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. என்னதான் வந்து வீட்டுல அரேஞ்ச் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சாலும் லவ் மேரேஜா இருந்தாலும் கூட அந்த கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது இன்னும் இருந்துகிட்டு தான் இருக்கு ரெண்டு பேருக்குள்ள. இந்த புரிதல் அப்படிங்கிறது இல்ல. அவங்களுக்கு அந்த ஒற்றுமையா இருக்கிறதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் சொல்ல முடியுமா?
வந்து ஒற்றுமையா இருக்கிறதுக்கு காரணம் வந்து அவங்களே தான்.
ம்.
ஒற்றுமையா இருந்தாலும் அவங்களே தான் காரணம். அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு வந்தாலும் அவங்களே தான் காரணம். இதெல்லாம் விட முன்னெல்லாம் வந்து ஒரு ஒரு வீட்டுக்கும் வந்து 5 குழந்தைங்க 10 குழந்தைங்க இருந்தாங்க.
ம்.
அதனால வந்து கட்டி கொடுத்த இடத்துல ஏதாவது பிரச்சனைனா அனுசரிச்சு வாழணுன்றத பேரண்ட்ஸ் சொல்லி கொடுத்தாங்க.
ம்.
இப்போ வந்து வீட்டுக்கு ஒரு குழந்தை இருக்கிறனால பிரச்சனை பண்றானா வேகமா கிளம்பி வா, பிரச்சனை பண்ணோடனே வேகமா போன் போயிருது, கிளம்பி வான்றாங்க, இல்லை இவங்களே போய் கூட்டிட்டு வந்துடுறாங்க.
<laughs>
அடுத்தவங்களோட குறுக்கீடுங்கிறது வந்து ராகுங்க.
ம்.
பேரண்ட்ஸோட குறுக்கீடோ சொந்த பந்தங்களோட குறுக்கீடோ வந்து ராகு. இந்த ராகு வந்து வேலை செய்யும் போதெல்லாம் வந்து அடுத்தவங்களோட குறுக்கீடு வந்து தான் கணவன் மனைவிக்குள்ள பெரிய பிரச்சனையே வருது.
ம். ம்.
அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப நம்மளோட கேள்வியே ஒற்றுமைக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, செவ்வாய் வந்து எப்ப சுக்கிரன் கூட சம்பந்தப்படுதோ அப்போ வந்து பிரிந்த கணவன் மனைவியை வந்து சேர்த்து வைக்க முயற்சி பண்ணும்போது 100க்கு 200% அது வெற்றி தரும்.
பரிகாரம். ம்.
ரெண்டாவது பரிகாரம், செவ்வாய்க்கிழமை சுக்கிர ஓரையில விநாயகர் வழிபாடு பண்ணணும். கேது தான் வந்து தடையை நீக்கிறவர்.
ம். ம்.
அதே மாதிரி வெள்ளிக்கிழமை செவ்வாய் ஓரையில துர்க்கையை வழிபடணும். கணவன் மனைவி ஒற்றுமை மேம்படும்.
ம். Okay ma'am. இப்ப கணவன் மனைவி ஒற்றுமைக்கு வந்துட்டு இந்த வழிபாடு பண்ணா வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க மேம். அடுத்து பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி வந்து உலகத்துல வந்து பிறக்கிற எல்லா குழந்தையும் வந்து ஒரே நேரத்துலதான் பிறக்கிறாங்க. ஆனா அந்த ஜாதக பலன் அப்படிங்கிறது அவங்களோட ஜனன காலகட்டம்ங்கிறது மாறுபடுது. இது எல்லாருக்குமே ஏன் சார் ஒரே மாதிரியான பலன் கொடுக்க மாட்டேங்குது? நானும் அதே சொல்றாங்க, சூப்பர் ஸ்டார் வந்துட்டு அதே டைம்ல தான் நானும் பிறந்தேன் அப்படின்னா ஏன் எனக்கான பலன் அது கிடைக்கல அப்படிங்கிறது தான்.
இதுதான் இப்போ நண்பர் மாரிமுத்து இப்படி ஒரு நல்ல கேள்வி கேட்டார்.
ம்.
இல்ல நல்ல கேள்வி கேட்டாரு.
அது அவர் மூலம், அது அவர் கேட்ட கேள்விதான் அது.
இல்ல நல்ல கேள்வி கேட்டார். உண்மையிலே தப்பான கேள்வி சொல்லவே மாட்டேன். நல்ல கேள்விதான். இந்த ஜோதிடர்களுக்கு அதை புரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி வேண்டும். நான் திரும்ப திரும்ப சொல்ற ஒரே ஒரு விஷயம்தான். நான் திரும்ப என்னுடைய பதிவுகள் நான் பேசிக்கொண்டிருக்கின்ற நிகழ்வுகளில் பார்த்தீங்கன்னா ஒரே விஷயம் தொடர்ந்து ஒரே சொல்லிட்டு வருவேன்.
ம்.
அப்போ கடந்த ஜென்மத்தில் நீ என்ன செய்திருக்கிறாய், பாவ புண்ணியங்கள்.
பாவ புண்ணியங்கள். ம்.
இப்போ வந்து ஒரு 1000 குழந்தை பிறக்குதுங்க.
ம்.
ஒரே நட்சத்திரம், ஒரே திசா புத்தி, ஒரே ராசி, ஒரே லக்னம், கிரக அமைப்பு எல்லாமே ஒண்ணுதாங்க. எதுவுமே மாற கிடையாதுங்க.
ம்.
இதுல ஒரு குழந்தை பார்த்தா இது முதலமைச்சர் ஆகுதுங்க.
<laughs> ஓகே.
இன்னொரு குழந்தை பார்த்தீங்கன்னா ஒரு ஊர்ல பஞ்சாயத்து போர்டு தலைவர் ஆகுது.
ம்.
அப்போ எது தீர்மானிக்கிறது? ஏன் இந்த தகவலை தொடர்ந்து பேசிட்டு இருக்குன்னா, உன்னுடைய பாவ புண்ணியங்கள் மட்டும்தான் உன்னை அடுத்த பிறவிக்கு கொண்டு சென்று அங்கே உன்னுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது.
ம்.
அப்போ உன்னுடைய வாழ்க்கையில் புண்ணியங்களை நீ அதிகமாக செய்திருந்தால் அந்த பலன்களை நீ அனுபவிப்பாய், நீ ராஜாவாயிடுவ.
ம்.
அதே நிலையில் பார்த்தீங்கன்னா நிறையவே தோஷங்களை, பாவங்களை, சாபங்களை நீ சுமந்து கொண்டு வந்திருந்தால் இந்த ஜென்மத்தில் அதே நேரத்தில் நீ பிறந்திருந்தாலும் ஒரு அடிமையாக நீ வாழ்ந்து கொண்டிருப்பாய்.
கஷ்டப்படும். ம்.
அதனால இந்த பிறவி பலன்களை தீர்மானிப்பது என்பது கடந்த பூர்வ புண்ணிய பலன்களை, அதான் ஜாதகத்தில் எழுதும்போது எழுதுவாங்க, பூர்வ புண்ணிய பலன் தான் எழுதுவோமே.
ம்.
அப்போ அந்த பூர்வ புண்ணிய பலன்களோடு தான் இந்த ஜாதகமே எழுதப்படுகிறது. அப்போ கடந்த பிறவியில் நாம் செய்த பாவங்கள் தான் இந்த ஜென்மத்தில் தோஷங்களாக நமக்கு பாதகங்களாக வந்து அமைகிறது, பாதிப்புகள் அமைகிறது.
அந்த பாதிப்புகள் தான் நம்ம
உன்னுடைய எல்லாம் பார்த்துட்டே இருப்ப, அவன் என் கூட தான் பிறந்தான், என் கூட தான் படித்தான், என் கூட தான் இருந்தான், திடீர்னு பார்த்தா அவன் வந்து அங்கே கலெக்டர் ஆகிட்டான், இங்கே எஸ்பி ஆகிட்டான், இங்கே இப்போ என்னால் போலீஸ்காரன் கூட ஆக முடியல, என்னால் கிளர்க்காக கூட ஆக முடியல, இப்படி ஒரு மன ஏக்கம் உங்களுக்கு இருக்கும்.
<laughs>
அப்போ உங்களுக்கு வர வேண்டிய ஒரு தகவல் என்னன்னா, கடந்த ஜென்மத்தை நீங்கள் நினைத்து பார்க்க, திரும்பி போய் பார்க்க முடியாது, நினைத்து பார்க்க வேண்டும். புராண கதைகளை படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஜென்மத்தில் நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயல்களும், நீங்கள் வாங்குகின்ற ஒவ்வொரு சாபங்களும் அடுத்த ஜென்மத்திற்கு நீங்கள் கொண்டு செல்லுகிறீர்கள். அதை வைத்து அடுத்த பிறவிலாவது உங்கள் வாழ்க்கையை நல்ல வாழ்க்கையாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கு முடிந்த வரையில் இந்த பிறவியில் நன்மைகளை செய்யுங்கள்.
நன்மைகளை செய்யணும். ஓகே.
இல்லை என்றால் இதே நிலைப்பாடை விட அதிகபட்சமான சங்கடமான நிலைப்பாடை தான் எந்த அளவிற்கு நீங்க சாபம் வாங்குறீங்களோ. அவங்க சொன்னாங்க ஆரம்பத்துல, ஒண்ணுமே இல்லை, யார் சாபம் கொடுக்கணும் இல்ல, வயிறு எறிந்து அது யார் சாபம் கொடுத்தாலும் சாபம் பலிக்கும்.
ம். ம். அது கெட்டது பண்ணியிருந்தாலுமே
யாராக இருந்தாலும் வயிறு எறிந்து ஒரு உண்மையாக ஒரு பாதிக்கப்பட்டு ஒரு சாபம் இடுகிறார் என்றால் சாபம் நிச்சயமா ஒரு பலிக்கும். அந்த பலிக்கின்ற போது இப்பொழுது தெரியாதது அடுத்த பிறவியில் அவருக்கும் அவருடைய சந்ததிகளுக்கும் அந்த சாபம் தோஷங்களாக போய் சேரும். அவருடைய முன்னேற்றத்தை தடை உண்டாக்கும், சங்கடங்களை ஏற்படுத்தும் வாழ்க்கையில். இதுதாங்க ஜாதகம்.
Okay sir. ஜாதகம் சுத்தி சுத்தி வந்து பாத்தீங்கன்னா இந்த கர்ம வினைகள் அப்படிங்கறத தான் வந்து நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க சார்.
கர்மவினைதான்
இந்த ஒரு பதிவு பாத்தீங்கன்னா நிச்சயமா மக்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு பயனுள்ள ஒரு தகவல்.
இல்லம்மா, இது வந்து ஒரு உபன்யாசம் மாதிரி தான். என்னன்னா எல்லாருமே புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும், இதுதான் வாழ்க்கை அமைப்பு என்பதை தெரிந்து கொண்டு முடிந்தவரை என்னத்தை கொண்டு போக போறோம்.
ம்.
எனக்கு 1000 கோடி தேவையில்லைங்க, 2000 கோடி தேவையில்லைங்க. என் பிள்ளைக்கு அடுத்த தலைமுறைக்கு வந்து ஒரு வீடு கட்டி வச்சா போதும், இல்லை ஒரு படிக்க வச்சா போதும், ஒரு கார் வாங்கி கொடுத்தா போதும், அதோட முடிஞ்சு போச்சு. அதை அவங்க வாழ்ந்துக்குவாங்க. இப்ப நான் கோடி கோடியை சேர்த்து வச்சு என்ன பண்ண போறேன்? பாவங்களுக்கு தான் சேர்த்து எடுத்துட்டு போக போறேன், புரியுங்களா? அடுத்த பிறவிக்கு ஏன் நான் பாவத்தை எடுத்து போகணும்? என் பிள்ளைங்களுக்கு ஏன் பாவத்தை சேர்த்து வைக்கணும் நான்? அதனால இந்த பிறவி அல்ல, வருகின்ற பிறவியும் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் முடிந்தவரை நன்மைகளை செய்வோம்.
ஓகே சார், ரொம்ப சிறப்பா சொல்லியிருந்தீங்க. நிச்சயமா மக்கள் எல்லாருக்குமே வந்து நீங்க சொன்ன ஒவ்வொரு விஷயமும் வந்துட்டு புரிஞ்சிருக்கும். அண்ட் வந்து நீங்க சொன்ன அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுவாங்க சார். இந்த பதிவுல வந்து நாங்க நிறைய விஷயங்கள் பார்த்துட்டோம். மீண்டும் இதே மாதிரி வேற ஒரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.
நன்றி. நன்றி மேம்.